Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது எல் நிறைய வீடியோவில் பார்த்தோம்னா, அதாவது பிரபஞ்சத்தோட பேசுங்க, நீங்கள் கேட்டது கிடைக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரபஞ்சத்தோட எப்படி பேசுகிறது அது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கும், சரிங்களா? அது எப்படி பேசுறது, நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும், சரிங்களா? அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, அதை சொல்கிறேன், சரிங்களா? ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியாது, அதனால ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? அதாவது பிரபஞ்சத்தோட பேசுவது எப்படி, அது பேசுறதுனால என்ன நடக்கும்? ஏன்னா இப்போ பிரபஞ்சம்னா நீர், நிலம், காற்று, ஆகாயம் அப்படி அந்த பிரபஞ்சத்தோட எல்லா நேரமும் பேசலாமா? ஆஹா, பேசக்கூடாது அப்படிலாம் இல்லைங்க. அதாவது காலையில் மார்னிங் வந்து த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே, காலையில் இயர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எந்திரிச்சு, அதாவது அந்த டயத்தில் ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ நம்ம தூக்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு அந்த டைமில் நம்ம என்ன கேட்டாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து இது வந்து உண்மை, நிறையா பேரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மைங்க. அதனால இது நடக்குமா, அதை எப்படி பண்ணுறது அப்படின்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நடக்கும். அதாவது சாமி நம்பிக்கை உள்ளவங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, உங்கள் ஒரு விளக்குல தீபத்தை போட்டு ஒரு நல்ல இடத்துல உட்காந்து உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி க ஒருநிலையாக உங்கள் மனசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட கஷ்டங்களை பூரா சொல்லணும், சரிங்களா? உங்களோட கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையும் சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவை, என்னென்ன இப்போ பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன தேவை அப்படிங்கிறது, எந்த டேட்டுக்குள்ளே தேவை, எப் அதை எப்படி சால்வ் பண்ணணும் இல்லை அப்படிங்கிறத உங்களோட தேவைகளை ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா சொல்லுங்கள், சரிங்களா? ஒவ்வொன்றா பொறுமையாக சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் அதை வந்து உடனே இதை பத்து நிமிஷம் இன்றைக்கி சொல்லிட்டோம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு விடவே கூடாது. இதை நாற்பத்தி எட்டு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். அந்த இயர்லி மார்னிங் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே ஒரு ten minutes or fifteen minutes எடுத்து அந்த டைமில் வந்து நம்ம இது மாதிரி டெய்லியும் சொல்லிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நாங்கள் நீங்கள் நென நினச்சது நீங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுவதால் நடக்கும். இதை நம்பிக்கையோடு பண்ணணும். எப்படி அதாவது நம்ம வந்து இதை பண்ண முடியும், நம்மளுக்கு வந்து ஆசை இருக்கும், இதை பண்ணுனா இதை அந்த கஷ்டம் குறைஞ்சிரும், இவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னா இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளோட உள் மனசு என்ன சொல்லும்னா, உன்னால் முடியுமா, நீ தூக்கத்தை ஒதுக்கி வைக்க முடியுமா, தூங்குற டயத்தில் நீ அதை எப்படி நம்ம வந்து இப்படி கேட்டோன்னே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள் மனசு நம்பவே நம்பாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஒரு சீட்டில் வந்து இன்னைக்கு இந்த இந்த இது எனக்கு நடக்கும்.
இந்த இந்த பிரச்சனைகள் பூரா எனக்கு தீ தீரணும், இது இந்த இந்த விஷயங்கள் எனக்கு நடக்கணும், இந்த தேதிக்குள்ளே எனக்கு இந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டில் வந்து என்னென்ன தேவையோ, எது எது நம்ம பிர பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் அழியணும், பிரச்சனைகள்லாம் ஒழிஞ்சிட்டு தேவைகள்லாம் நடக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டில் எழுதி வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சோடனே அதை எடுத்து நம்ம ரீட் பண்ணணும். அப்படி ரீட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா, நம்ம உள் மனசில் வந்து இது பண்ணுவியா அப்படின்னு கேட்டுச்சுல, அப்போ நம்ம அதை திரும்ப திரும்ப அதை டெய்லி இப்படி எழுதி வச்சுட்டு அதை எடுத்து எடுத்து படிக்க படிக்க என்ன பண்ணுவோம்னா, நம்ம உள் மனசுக்கு அது புரிய ப உள் மனசில் அது பதிஞ்சிடும். இப்போ பதிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட உள் மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ப ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ நம்ம நம்பிட்டோம்னாவே நம்ம கண்ணால் நான் கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நடக்கும். அப்படிங்கும்போது இப்போ உள் மனசு நம்பிடுச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த நீங்கள் நம்பிக்கையோடு அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகும், நம்மளோட வாழ்க்கையில் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். நம்ம கிடைக்கிறது இப்போ ஒரு லட்ச ரூபா இந்த தேதிக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அது கிடைச்சிருச்சுன்னா அது அது ஒரு என்ன சொல்கிறது அதிசயம் தானேங்க. அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை கேட்டோன்னே கிடச்சிரும் அப்படிங்கிறல, அதை எப்படி நம்ம கிடைக்க வைக்கணும், எதை என்ன பண்ணுனா நம்மளுக்கு இந்த காசு கிடைக்கும், அது நம்மளுக்கு நிறைய வழிகள் இருக்கும் சரிங்களா. அந்த வழிகள் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த விளக்கு போடுறதையும் நம்ம வேண்டுறதையும் அதை வந்து தொடர்ந்து இப்போ நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நடக்காமல் போகாது. அதோட என்ன பண்ணணும்னா, யார் யாருக்கா அதாவது நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க சரிங்களா. அப்படிப்பட்டவங்களுக்கு எப்பயுமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணர்வை, நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நம்ம முடியாத பட்சத்துக்கு ஒரு டீ கொடுத்துருந்தா கூட அது அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும் சரிங்களா. எப்பயுமே சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம நன்றி சொல்லதை மா நன்றி சொல்லாமல் இருக்கவே கூடாது. எப்பயுமே நன்றி சொல்லி பழகுங்க, நன்றி மறக்கவே கூடாது சரிங்களா. இப்போ ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சு, ஏதோ நம்ம எதிர்பாராத விதத்தில் ஏதோ ஒரு ஒரு இன்சிடெண்ட் நடந்துருச்சு அப்படின்னா அதை நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க சரிங்களா. இது ஏதோ ஒரு நல்ல நல்லதுக்காக தான் இந்த இது தள்ளி போயிருக்கு, இது வந்து இந்த விஷயம் எனக்கு நடக்காமல் தள்ளி போயிருக்குன்னா வேறு ஏதோ எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நம்பணும் சரிங்களா. நடந்ததை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நடக்க போகிறத நினச்சி எதிர்பார்த்து அதுக்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் சரிங்களா. அப்புறம் நம்மளோட மனசில் வந்து நல்ல எண்ணங்கள் தான் இருக்கணும். அதாவது அடுத்தவங்களை கெடுத்து நம்ம வாழணும்னு எப்பயுமே நினைக்கவே கூடாது சரிங்களா.
நம்ம வந்து நம்மளை கெ நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்கள கூட நம்ம நல்லதாங்க நினைக்கணும். சரிங்களா? எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுங்கள், நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். பொறாமை இருக்கக்கூடாது. போட்டி பொறாமை இல்லாமல் எப்பயுமே நெ நெகட்டிவாக நினைக்காம பாசிட்டிவாகவே நினைங்க. எதை எதை நினச்சாலுமே பாசிட்டிவாக நினைங்க. நடக்கும்னு நினைக்க நட நினைங்க. என்னால் செய்ய முடியும்னு நினைங்க. இப்படி அடிக்கடி நம்ம பாசிட்டிவாக நினைக்க நினைக்க நம்மளோட காரியங்கள் ஈஸியாக முடியும். நம்ம என்ன நினச்சாலும் ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணுறனால நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். எந்த ஒரு கஷ்டங்களும் வராது. சரிங்களா? அதாவது இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சிலருக்கு வந்து சாமி நம்பிக்கையே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே மாதிரி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே அதில் ஒரு பத்து நிமிஷமாக கால் மணி நேரமாக எடுத்துக்கோங்க. ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்துல உட்காந்துக்கோங்க. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. மனசை ஒருநிலைப்படுத்திட்டு என்ன பண்ணணும், மூச்சு காற்றை வெளியில் இருக்க மூச்சை உள்ளே நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணிவிட்டு அதை ஸ்லோவாக வெளியில் விடுங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகும். சரிங்களா? மைண்டு ஃப்ரீ ஆயிரும், மனசு அமைதியாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் கஷ்டங்களை சொல்லுங்கள். உங்கள் கஷ்டங்களை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. சரிங்களா? இதை வந்து நீங்களும் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நாற்பத்தி எட்டு நாளைக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இதை நான் பண்ணுங்க. கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நான் நினச்சது நடந்துச்சு. ஆனால் என்னால் தொடர்ந்து பண்ண முடியல. ஆனால் நான் இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நடக்கும். எதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய கடையில் வந்து வியாபாரமே இல்லாமல் என்ன சொல்கிறது, ரொம்ப டல்லாகவே போயிட்டு இருந்துச்சு. நானும் இதே மாதிரி நானும் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியே சொல்கிறாங்க, சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து அந்த கரெக்டான டைமில் என்னால் எந்திரிக்க முடியாது. எந்த டைமில் முழிப்பு வருதோ, த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எந்த டைம் எனக்கு முழிப்பு வருதோ அந்த டைமில் எந்திரிச்சு நான் வந்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு என் போய் ச நான் எனக்கு சாமி பக்தி அதிகமாக இருக்குது, நம்புவேன் நான். மற்ற விஷயத்தில் நம்புகிறேனோ இல்லையோ, சாமி விஷயத்தில் நான் நம்புவேன். அதனால் வெ எந்திரிச்சு விளக்கு போட்டு டெய்லியுமே ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி நான் பண்ணினேன். பண்ணி ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியல. அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்தனால பண்ண முடியல. இருந்தாலும் அது கொஞ்ச நாள் பண்ண அந்த பண்ணின வரைக்குமே எனக்கு நல்ல என்னோடய கடையில் வந்து நல்ல வியாபாரம் ஓடிச்சு. அதாவது நான் ஒரு ஆள் சமாளிக்க முடியாத அளவுக்கு வியாபாரம் ஓடிச்சு, நல்ல வருமானம் வந்துச்சு. இப்போ நான் திரும்ப அதை தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த உண்மை. நான் வந்து பொய் சொல்லலை, வீடியோக்காகலாம் பொய் சொல்லலை, உண்மையிலே எனக்கு நடந்துச்சு. சரிங்களா? இது வந்து நிறைய பேர் கடன் பிரச்சனையில கஷ்டப்படுவாங்க. இதை வந்து ஜென்ஸு வந்து தியானம் பண்ணுறது, யோகா பண்ணதெல்லாம் பண்ணுவாங்க. மார்னிங் எந்திரிச்சு பிரபஞ்சத்திடம் வந்து பத்து நிமிஷம் ஒதுக்கி பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க, சரிங்களா? அதாவது ஃபேமிலியில் இருக்கவங்க லேடிஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த விளக்கு போடுற விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக டெய்லி எந்திரிச்சு விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு நீங்கள் வீட்டில் இருக்க கஷ்டங்களை சொல்லுங்கள், உங்களோட தேவைகளை கேளுங்க. மனசில் நம்ம நம்பிக்கையோடு கேட்குற எல்லா விஷயமும் கிடைக்கும், சரிங்களா? அதனால வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து விளக்கு போட்டு கேட்குறத ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. அது குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்காக, நம்ம ஹஸ்பண்டுக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக எல்லா கேட்குற எல்லா விஷயமே ந நடக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மைங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். அதாவது உங்கள் கஷ்டங்கள் குறையும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, மூன்று நாட்களும் நல்லா கருத்துள்ள வீடியோகள் தான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள். ஒவ்வொரு விஷயம் வீடியோவும் நல்ல வீடியோ, ஸ்கிப் பண்ணாதீங்க. எதையுமே ஸ்கிப் பண்ணால் நம்ம சொல்கிற வர்றது புரியாது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். ஓகேவா? Thank you friends.